வணக்கம். இன்றைய செய்தி காணொலியில் கெஹல் பத்ர பத்மேக்கு சொந்தமான ஐஸ் போதைப்பொருள் தொழிற்சாலை ஒன்று நுவரெலியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பாகவும் இஷாரா செவ்வந்தி தொடர்பான தகவல்களையும் தான் இந்த செய்தி காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனி செய்தி காணொட்டத்துக்குள் செல்லலாம் பாருங்கள். இந்தோனேஷியாவிலிருந்து பாதாள உலக குழுவினரைச் சேர்ந்த மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களான 5 முக்கிய நபர்கள், சிவப்பு பிடியாணை விடுக்கப்பட்ட 5 பிரதான நபர்கள் கைது செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும். கைது செய்யப்பட்ட அவர்கள் இலங்கை போலீசாரிடம் கையளிக்கப்பட்டிருந்தனர் மேலதிக விசாரணைகளுக்காக. இலங்கை சிஐடியினர் மேற்கொண்ட விசாரணைகளின் பயனாக பல தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதில் ஒரு தகவல் தான் கெஹல்பத்ர பத்மேக்கு சொந்தமான ஒரு ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்யும் ஒரு தொழிற்சாலை நுவரெலியாவில் இருப்பதாகவும் அது தொடர்பான தகவல்களையும் அவர் சிஐடியினருக்கு விசாரணையின் போது வழங்கியிருந்தார். இது என்ன நிகழ்வு என்று சொன்னால், கெஹல்பத்ர பத்மே ஒரு ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்யும் ஒரு தொழிற்சாலையை தொடங்கும் முகமாக நுவரெலியாவில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கின்றார். அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்து அதில் ஐஸ் பொருளை போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அதிலிருந்து ஐஸ் போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் விநியோகம் செய்யப்படுவதாகவும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால அவர்கள் ஐடிஎன் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டியின் போது தெரிவித்திருந்தார். ஐஸ் போதைப் பொருள் என்பது ரசாயன பதார்த்தங்களை பாவித்து உற்பத்தி செய்யப்படும் ஒரு போதைப் பொருளாகும். இது இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுவது குறைவு. இது வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக கடத்தி உள்நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு பின்னர் அது உள்நாட்டுக்குள் விநியோகம் செய்யப்படுகின்றது. இந்த முறைமைதான் எங்கள் நாட்டில் காணப்படுகின்றது. ஆனால் ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான முயற்சிகள் பல இதற்கு முன்னரும் எங்கள் நாட்டில் இடம்பெற்றிருக்கின்றது. அதில் ஒரு விடயமாக முதலாவதாக அவிசாவளையில் 2009ஆம் ஆண்டளவிலே அவிசாவெல்ல கொஸ்கம என்கின்ற ஒரு பிரதேசத்திலே ஒரு வீட்டிலே இருந்த ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்யும் முயற்சி ஒன்று இடம்பெற்றது. இதுவும் கண்டுபிடிக்கப்பட்டு அது செயலிழக்க செய்யப்பட்டது. அடுத்ததாக இரண்டாவதாகவும் ஒரு முயற்சி ஒன்று இடம்பெற்றது. அது 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலே மட்டக்குளிய என்ற இடத்தை சுற்றி வளைத்து சோதனைக்குள் உள்ளாக்கிய போது அங்கு ஒரு வீட்டிலே ரசாயன பதார்த்தங்களை, ரசாயன பொருட்களை பாவித்து ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யும் ஒரு நிலையமாக அந்த வீடு காணப்பட்டதை இந்த சோதனையின் போது போலீசார் கண்டுபிடித்தனர். இந்த இடத்திலே 2 பேரல்கள் நிறைய ரசாயன பதார்த்தங்கள், ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற மூலப்பொருட்களான ரசாயன பதார்த்தங்கள் காணப்பட்டதாகவும் இதன் நிறை கிட்டத்தட்ட 21 கிலோகிராம் எனவும் போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்த உற்பத்தியை செய்து வந்த பிரதான நபர் ஒரு பொறியியலாளர் ஆவார். இவருடைய வயது 61. இவரும் இந்த சுற்று வளைப்பின் போது கைது செய்யப்பட்டிருந்தார். 2024ஆம் ஆண்டு மே மாதம் அளவிலே யாழ்ப்பாணத்திலே சுன்னாகத்திலே இணுவில் என்ற பிரதேசத்திலே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கு இரகசியமாக போதைப் பொருளை, ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்யும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வந்தது. இதற்கு இந்த இடத்தை சுற்றி வளைத்து போலீசார் சோதனை செய்த போது ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுகின்ற மூலப்பொருட்கள், அதாவது ரசாயன பதார்த்தங்கள் அங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கு இந்த உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த 2 நபர்களும் கைது செய்யப்பட்டார்கள். இந்த கைதின் போது, இந்த சுற்றுவளைப்பின் போது இந்த உற்பத்தி நடவடிக்கையுடன் தொடர்புடைய ஒரு பிரதான சந்தேக நபர் தப்பி ஓடிவிட்டார் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து. இதையடுத்து நான்காவதாக இன்னொரு தகவல் ஒன்று வெளியாகின்றது. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அளவிலே, அதாவது அதே ஆண்டு பகுதியிலே மாலம்பே கான்தோட்ட பிரதேசத்திலே ஒரு வீட்டிலே இந்த ஐஸ் போதை பொருளை சட்டவிரோதமாக உற்பத்தி செய்து கொண்டிருந்த 2 பேர் அந்த உற்பத்தி நடவடிக்கையின் போது வெளிப்பட்ட ரசாயன வாயுவை சுவாசித்ததன் காரணமாக அவர்கள் இருவரும் அந்த இடத்திலே அந்த வீட்டுக்குள்ளேயே மரணமடைந்திருந்தனர். இந்த மரணம் சம்பவித்த விசாரணைகளின் போது போலீசார் மேற்கொண்ட சோதனையின் பயனாக அங்கே ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நடைபெற்று வந்ததும் அந்த ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்ற சந்தர்ப்பத்திலே வெளியான நச்சு வாயுவினை சுவாசித்ததன் காரணமாக இந்த இரண்டு நபர்கள், உற்பத்தியில் ஈடுபட்டிருந்த இரண்டு நபர்களும் கொல்லப்பட்டது தெரிய வந்தது. இங்கே கைப்பற்றப்பட்ட ரசாயன பதார்த்தங்கள், அதாவது மூலப்பொருட்கள், ஐஸ் போதைப்பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற மூலப்பொருட்கள் 2024ஆம் ஆண்டு மே மாதத்திலே சுன்னாகத்தில் இடம்பெற்ற சுற்றுவளைப்பின் போது கைப்பற்றப்பட்ட ரசாயன பதார்த்தங்களும் ஒரே மாதிரியான ரசாயன பதார்த்தங்களாக இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த இரு நடவடிக்கைகளும் சில நேரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரின் தலைமையில் இடம்பெற்றிருக்கலாம் என்ற சந்தேகம் இருக்கின்றது. இதிலிருந்து மாலம்பே பகுதியிலேயும் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான முயற்சிகள், இதேவேளை மாலம்பே பகுதியிலும் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான முயற்சிகள் இடம்பெற்றது உறுதிப்படுத்தப்படுகின்றது. எது எப்படி இருந்தாலும் இலங்கையிலே, அதாவது உள்நாட்டிலே ஐஸ் போதைப் பொருள் பெரிய அளவிலே உற்பத்தி செய்யப்பட்டதாக இதுவரைக்கும் தகவல்கள் இல்லை. ஆனால் ஆங்காங்கே சிறு சிறு அளவிலே இந்த ஐஸ் போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்ட அல்லது உற்பத்தி செய்யும் முயற்சிகளில் ஈடுபட்டு இடங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருந்தது. பொதுவாக இலங்கையிலே வெளிநாட்டில் இருந்து உற்பத்தி செய்யப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்களை தான் உள்நாட்டுக்கு கடத்தி வந்து அதை உள்நாட்டுக்குள் விநியோகம் செய்வதுதான் மரபாக இதுவரைக்கும் இருந்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் கேல்பத்ர பத்மே தன்னுடைய ஐஸ் போதைப் பொருள் வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார். அவர் யோசித்தார், வெளிநாட்டில் இருந்து ஐஸ் போதைப் பொருட்களை உள்நாட்டுக்கு வான்வழியாகவும் கடல் மார்க்கமாகவும் கொண்டு வருவதில் பார்க்க உள்நாட்டிலே ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி அந்த தொழிற்சாலையின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் இந்த ஐஸ் போதைப் பொருளை உள்நாட்டுக்குள் விநியோகம் செய்வது தனக்கு மிகவும் பயனுள்ளதாக அவர் தீர்மானித்திருக்கலாம். இதன் பிரதிபலன் என்னவென்று பார்த்தால், கடத்தி வருவதில் இருக்கின்ற ரிஸ்க் குறைகின்றது அவருக்கு. அதே நேரம் இந்த ஐஸ் போதைப் பொருளை உள்நாட்டில் உற்பத்தி செய்வதிலும் பார்க்க வெளிநாடுகளில் கொள்வனவு செய்வதில் ஏற்படுகின்ற செலவுகள் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த ஐஸ் போதைப் பொருளை உள்நாட்டில் உற்பத்தி செய்வதன் மூலம் இவருடைய லாபம் பல மடங்குகளாக அதிகரிக்கும். இதன் காரணமாக அவர் உள்நாட்டிலேயே ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான ஒரு தொழிற்சாலையிலே நுவரேலியாவில் ஆரம்பித்து 40 லட்சம் ரூபாவை அதில் முதலீடும் செய்திருக்கின்றார். இந்த ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக இதுவரைக்கும் கொண்டு வரப்பட்ட மூலப்பொருட்கள், இனி கொண்டு வரப்பட இருக்கின்ற மூலப்பொருட்கள், ரசாயன மூலப்பொருட்கள் தொடர்பான தகவல்களையும் இந்த விசாரணையின் மூலம் சிஐடியினர் பெற்றுக்கொண்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால அவர்கள் வழங்கிய பேட்டியிலே, ITNக்கு வழங்கிய பேட்டியிலே தெரிவித்திருந்தார். இந்தோனேஷியாவில் இருந்து இந்த 5 பாதாள உலக குழுவைச் சேர்ந்த உறுப்பினர்களும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் கைது செய்யப்படும் போது அவர்களிடம் இருந்த 28 கைத்தொலைபேசிகளும் இந்தோனேஷிய போலீசாரினால் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த 28 கைத்தொலைபேசிகளையும் இந்தோனேஷியா போலீசார் இலங்கை சிஐடியினரிடம் கையளித்துள்ளார்கள். இலங்கை சிஐடியினர் இந்த 28 கைத்தொலைபேசிகள் தொடர்பாக, அதாவது இந்த கைத்தொலைபேசிகளில் இருக்கின்ற வீடியோக்கள், ஃபோட்டோக்கள், SMS messages மற்றும் ரெக்கார்டிங்ஸ் தொடர்பான எல்லா இதர தகவல்களையும் இப்பொழுது ஆராய ஆரம்பித்துள்ளார்கள். இவ்வாறு ஆராயப்படுவதன் மூலமாக இந்த 5 பேருடனும் தொடர்புகளில் இருந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். அதன் பயனாகத்தான் STF-இனால் தலவாக்கலையில் ஆகரபத்தன கோல்ப்ரூக் என்ற பிரதேசத்தில் வைத்து 32 வயதை உடைய ஒரு நபர் கைது செய்யப்படுகின்றார். இந்த நபர் தன்னுடைய மனைவியின் வீட்டில் பதுங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டார் STF-இனால். இதே நேரம் கேல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன், பானந்துர நிலங்க, தமிழி லஹிரு ஆகியோருக்கு இலங்கை உள்ள எந்த ஒரு நபரோடும் அவர்கள் தொலைபேசியின் மூலமோ அல்லது ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொள்ள முயற்சிகள் மேற்கொண்டால் அவர்களுக்கு தொழில்நுட்ப வசதிகளை இந்த நபர்தான் வழங்கியதாக விசாரணைகளின் போது சிஐடியினருக்கு தெரிய வந்திருக்கின்றது. இந்த நபர் மீதியாகொட போலீசாரிடம் மேலதிக விசாரணைகளுக்காக கையளிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் சிஐடியினரின் விசாரணையின் போது கேல்பத்ர பத்மே இஷாரா செவ்வந்தி தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தார். அதாவது கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் வைத்து சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட இஷாரா செவ்வந்தியை தப்பிக்க வைத்தது தான் தான் என்றும் அவரை இலங்கையிலிருந்து துபாய்க்கு அழைத்து சென்று அங்கு அவர் பாதுகாப்பான ஒரு இடத்திலே வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த கேல்பத்ர பத்மே தெரிவித்திருந்தார். ஆகவே இது தொடர்பான விசாரணைகளும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் இலங்கை CID துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்தோடு இந்த செய்தி காணொளியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி காணொளியை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.